வாழ்க வளமுடன். வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் துன்பமில்லாத மனிதர்களே இல்லை என்று ஏதேதோ சொன்னாலும் கூட நம் வாழ்வில் நாம் அனுபவிக்கும் துன்பம் மிக பெரிதாகவே தோன்றும். அப்படி அனுபவிக்கும் துன்பங்களுக்கு தீர்வு உண்டா? பொதுவாக நாம் உடனே என்ன செய்வோம்? நம்முடைய ஜாதக குறிப்பை எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல பிரபலமான ஜோதிடரை தேடிப்போவோம். அவர் சொல்படி ஏதேனும் கோவிலுக்கு பரிகாரம் செய்ய முயற்சிப்போம். இரண்டுக்குமே தனிப்பட்ட பொருளாதார செலவும் ஆகிவிடும். ஆனால் பொருளாதாரமே துன்பமாக இருக்குமானால் என்ன செய்றது?
முதலில் துன்பத்தை நாம் வகையாக பிரித்து ஆராய வேண்டும். துன்பம் என்றால் மனச்சோர்வு, உடல் வலி, நோய், சூழ்நிலை, மற்ற நபர்களினால் தொல்லை, பொருளாதாரம் என்றவாறு இனம் கண்டுகொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக அது துன்பமா கவலையா என்று முதலில் கவனிக்க வேண்டும். துன்பம் என்றால் தீர்க்க முயற்சிக்கவும் அதற்கு வழி தேடவும் வேண்டும். கவலை என்றால் அதை அந்த கவலையையே அகற்றிட வேண்டும். இதில் மனச்சோர்வு என்பதுதான் மிக முக்கியமான நிலையும் உடனடியாக தீர்க்க வேண்டிய துன்பமும் ஆகும். இதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா?
மனதை புரிந்து கொள்வதுதான். தகுந்த குருவை நாடிச் சென்று அவரிடம் ஆலோசனை கேட்டாலும் தீரும். அங்கே பயிற்சி எடுத்துக்கொண்டாலும் அப்பயிற்சியின் வழியாகவும் தீரும். எளிய முறை குண்டலினி யோகமான மனவளக்கலை மிகச்சிறந்த தீர்வாகும் என்பதில் ஐயமில்லை. உடல்வலி நோய் என்பதை தகுந்த பயிற்சியின் வழியாகவும் மருந்துகள் வழியாகவும் துன்பம் நீக்கிக் கொள்ளலாம். சூழ்நிலை என்றால் நீங்கள் இடம் மாறலாம், அந்த மாற்றத்தை கேட்டும் பெறலாம். ஒரே முடிவாக சூழ்நிலைக்கு ஏற்றபடி நீங்களே மொத்தமாக மாற்றிக்கொள்ளவும் முடியும் தானே?
மற்ற நபர்களினால் அடுத்தவர்களால் தொல்லை என்றால் அவர்களின் உறவை முறித்துக் கொள்வது சிறந்த வழி. தடுப்பும் ஏற்படுத்திக் கொள்ளலாம், அளவோடும் பழகிக் கொள்ளலாம், விலகியும் விடலாம். நேருக்கு நேராக அவரிடமே அதை எடுத்துச் சொல்லி அவரிடம் புரிய வைக்கலாம். முடியவில்லை என்றால் அவரை தடுத்தும் நிறுத்தலாம். பொருளாதாரம் என்றால் அதற்கு தகுந்த சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். வேலை, திறமை, ஆர்வம், அனுபவம் ஆகியவற்றுக்கு ஏற்றபடியாக தகுந்த வாய்ப்புகளை தேடிப் போகலாம். தனியாக சொந்தமாகவும் முயற்சிக்கலாம்.
இவ்வளவு ஆராய்ச்சிக்குப் பிறகும் அந்த துன்பம் உங்களை தொடரும் என்றால் நீங்கள் ஏதோ ஓர் அறியாமையில் சிக்கியிருக்கிறீர்கள் என்பதே உண்மை. இது மனம் சார்ந்த ஒரு நிலை என்றே சொல்லலாம். ஆம், கர்மா என்ற வினைப்பதிவுகளின் தாக்கம் உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் நிலையிலும் வெளிப்படுவதை அறியலாம். இதற்கான முழுமையான தீர்வு யோக சாதனை மட்டுமே. குருவை சரணடைந்து அவர் காட்டும் வழியே பயணிப்பதைத் தவிர வேறேதும் வழியில்லை. தன்னல சங்கல்பமும் வாழ்த்தும் குரு நினைவும் உங்கள் துன்பத்தை தீர்க்கும் என்பது உறுதி. குருவே துணை. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.